தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே உனக்கு என் முதல் வணக்கம். அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நடுவரவர்களுக்கும் பண்புள்ள பேராசிரியர்களுக்கும் கனவுகளை கண்ணில் சுமந்தபடி அமர்ந்திருக்கும் மாணவிகளுக்கும் என் அன்பு வணக்கம். நம்ம ஸ்டெஃபி அவங்க எடுத்த எடுப்புலயே ஒரே போடா போட்டாங்க, நம்ம திருவள்ளுவரை இழுத்து விட்டாங்க. பாவம் அந்த மனுஷன் அவர் போக்குல வாசுகி அம்மையார் கூட டூயட் பாடிட்டு இருந்தாரு, அவரை இழுத்து விட்டாங்க. நடுவர் அவர்களே, நம்ம திருவள்ளுவர் அறிவை பத்தி மட்டுமா பேசியிருக்காரு? பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்படின்னா என்ன? இந்த உலகம் பண்புடையவர்கள் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, இல்லைன்னா என்னைக்கோ மண்ணோட மண்ணா போயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா? அறப்போலும் கூர்மையரேனும் மரப்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம்னா என்னங்க? அறம்னா என்ன? வாளை கூர்மையாக்கக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியினுடைய அளவிற்கு நீ கூர்மையான அறிவினை பெற்றிருந்தாலும் உன்கிட்ட பண்பு இல்லைன்னா நீ ஓரறிவு மரத்த மாதிரி தான். ஐயா, இதுல இருந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பண்பு தான் வாழ்வினுடைய வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணம் அப்படின்னு. ஐயா, நம்ம எல்லாருமே தமிழ் மக்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம தமிழ் மக்கள், நம்ம தமிழ் குடி, மூத்த குடி, தமிழனுக்குன்னு ஒரு தனி பண்பு இருக்கு. நம்ம தமிழனுடைய வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாமா? வரலாற்றுல மறக்க முடியாத ரெண்டு சேர மன்னர்கள் இருக்காங்க. ஒருத்தர் பெரும் சோற்று உதயம் சேரலாதன், இன்னொருத்தர் சேரன் செங்குட்டுவன். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஓகேவா? நம்ம படிச்சிருப்போம் அவங்கள பத்தியெல்லாம். இதுல முதல்ல சொன்னேன் இல்லையா, பெரும் சோற்று உதயம் சேரலாதன். நம்ம எல்லாருக்குமே மகாபாரத போரை பத்தி தெரியும். இந்த மகாபாரத போர்ல பதினெட்டு நாள் நடந்த போர்ல ஒரு நாள் போருக்கு ரெண்டு படைப்பிரிவுகளுக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில இருந்து போய் ஒரு மன்னன் சோறு போட்டாரு. அவர்தான் பெரும் சோற்று உதயம் சேரலாதன். இன்னொரு மன்னன் சேரன் செங்குட்டுவன். இங்க இருக்கக்கூடிய தமிழ் அரசர்களை விமர்சனம் பண்ண காரணத்துக்காக வடக்கு போய் இமயத்துக்கல்ல எதிரியோட தலையிலேயே சுமக்க வச்சு கண்ணகிக்கு சிலை வடிச்சார் இல்லையா? பழகிட்டோம்னா இங்கிருந்து அங்க நெல்லும் போகும், அதுவே நீ பகைச்சிட்டேன்னா அங்கிருந்து இங்க கல்லும் வரும். நெல்லையும் கல்லையும் வச்சு தமிழனுடைய பண்பை சொன்னவன் அல்லவா தமிழன். அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, நீங்க என்ன வேணா சொல்லலாங்க. எத்தனை பெரிய தேச தலைவர்களையும் நீங்க வந்து அறிவுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். நம்ம பெருந்தலைவர் காமராசர் ஐயா அவர்களே எடுத்துப்போமே. அவர் எங்கேயாவது ஸ்கூலுக்கு போனாரா? டிகிரி வாங்கியிருக்காரா? இல்ல பிஹெச்டி தான் முடிச்சிருக்காரா? சொல்லுங்களேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாம் அவரை படிக்காத மேதைன்னு சொல்றோம். இது நூத்துக்கு நூறு சதமானம் சரி.
ஏம்மா ஒரு பாட்டு கேட்டீங்களா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு.
பாரினில் உண்டு. ஸோ பாடம் படிக்காத மேதைகளும் இருக்காங்க. அதில் காமராஜர் ஒரு சிறந்த மேதை.
காமராஜர் மிகச்சிறந்த மேதை, அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதை நான் மறுக்கவும் இல்லை அவர்கள் ஐயா நடுவர் அவர்களே. நம்ம காமராசர் அவர்கள் நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்காரு, அணைக்கட்டுகள், நீர்ப்பாசன திட்டங்கள்னு எக்கச்சக்கமா என்னெல்லாமோ பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் காமராசர்னு சொன்னா நம்ம நினைவுக்கு வருவது மதிய உணவு திட்டம் மட்டுமே. யாராவது இதை மறுக்க முடியுமா? பாமர மக்களினுடைய, ஏழை சிறுவர்களினுடைய பசியை அறிந்த பண்பாளர் தான் காமராசர். அதுதான் அவரது வாழ்வின் வெற்றிக்கும் அவருடைய பெயர் வரலாற்றில் நிலைத்து நிற்பதற்குமான ஒரு முக்கிய காரணம். அரசியல்னாலே ஊழல் தாங்க அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம எல்லாரும் வந்துட்டோம். ஆனா காமராசரினுடைய சொத்து மதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு கதர் வேட்டி சட்டை, அவர் பயன்படுத்தின பேனா, ரொம்ப சொற்ப அளவாலான பணம், இவ்வளவுதான். இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசியலில் அவரது இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் அவரது பண்பில்லையா? யாராவது இதை மறுக்க முடியுமா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும் நடுவர் அவர்களே, இன்னொரு பக்கத்துக்கு வருவோம். இரண்டாம் உலக போரின் போது இந்த உலக நாடுகளுக்கே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் ஹிட்லர். ஜெர்மனியின் நாசிச கட்சியின் தலைவர், பின்னாளில் ஜெர்மனி நாட்டின் தலைவர். அவர் ஒரு ஓவியர், படித்தவர், அறிவுள்ளவர், மிகச்சிறந்த பேச்சாளர். தனக்குத்தானே சுயசரிதை எழுதி கொண்டவர். தி மெயின் கேம்ப் என்பது அவரது சுயசரிதை புத்தகம். இவ்வளவு அறிவிருந்தும் என்ன பயன்? கோடிக்கணக்கான யூதர்கள் அவர்கள் யூதர்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக கொடூரமாக கொலை செய்தவர். அவரது ஆட்சி காலத்தில் சுமார் நாற்பதாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டனர். பேசுறோம், இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம், இன்னைக்கு வரைக்கும் வரலாறு அவரை பத்தி பேசிட்டு தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல, மறுக்கவும் இல்லை. ஆனா எப்படி பேசுறோம்? இந்த உலகம் அவரை எப்படி அறிந்து கொள்கிறது, அவர் எவ்வாறு இந்த உலகத்தால் அறிந்து கொள்ளப்படுகிறார் என்பதுதானே முக்கியம். நீ எத்தகைய அறிவினை படைத்திருந்தாலும் உன்னிடம் பண்பு இல்லையேல் நீ மண்ணுக்கு சமானம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. அறிவும் ஒரு செல்வம் தானே, அறிவும் ஒரு செல்வம் தானே. பண்பில்லாத அறிவு செல்வம் எதற்கு, அதனால் என்ன பயன்? சரி, நடுவர் அவர்களுக்கு ஒரு கேள்வி. நடுவர் அவர்களே, பண்பு பண்புன்னு நம்ம ரொம்ப நேரமா பேசுறோம். பண்புனா என்ன நடுவர் அவர்களே? கொஞ்சம்
நம்ம அந்த அன்பு, நேர் நேர்மை, இரக்கம், பொறுமை, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, இதைத்தான் நம்ம பண்புகள்னு சொல்கிறோம்.
மிகச்சரியாக சொன்னீங்க நடுவர் அவர்களே, மிகச்சரியாக சொன்னீங்க. நம்ம பண்புன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. என்னது? நேர்மை, நடுவர் சொன்ன மாதிரி தான் இரக்கம், பொறுமை, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு உணர்வு, இது எல்லாத்தையுமே நம்ம பண்புன்னு சொல்லலாம். அதாவது தெளிவா சுருங்க சொல்லணும் அப்படின்னா ஒருத்தருடைய குண நலன்களை நம்ம பண்புன்னு சொல்லலாம். ஓகே தானே? அப்படி வச்சுக்குவோம். இன்று உலக அளவில் தமிழக செவிலியர்கள் அதிகமாக வரவேற்கப்படுறாங்க. காரணம் அவர்களது அர்ப்பணிப்பு உணர்வு. ஏன் மற்ற இடங்கள்ல யாரும் படிக்கலையாங்க? வேற எங்கேயும் டாக்டர்ஸும் நர்சஸும் படிக்கலையா? எல்லாரும் தான் படிக்கிறாங்க ஐயா, எல்லாரும் தான் படிக்கிறாங்க. ஆனால் அர்ப்பணிப்பு உணர்வு தானே மருத்துவத்துறைக்கு முக்கியம். மக்களும் அதைத்தானே எதிர்பார்க்கிறோம். ஆக வாழ்வின் வெற்றிக்கு காரணம் பண்புதான், அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க்கைக்கு அறிவு தான் முக்கியம்னு இந்த மூணு பேர் பேச வந்திருக்காங்க. இந்தியாவில் ஒன்னே ஒன்று கேட்குறாங்க, இந்தியாவில் அதிக அளவு கல்வி அறிவு பெற்ற மாநிலங்கள்ல தமிழ்நாடும் ஒன்று. நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா லிட்ரஸி ரேட்ல எங்கேயோ இருக்கு. அப்படின்னா இந்த நேரங்கள் இந்த நேரம் குற்றங்கள் குறைஞ்சிருக்கணும் இல்லையா? இப்போ எல்லாரும் தான் படிக்கிறாங்க, எல்லாரும் தான் அறிவுள்ளவங்களா இருக்காங்க, அப்புறம் ஏன் இன்னும் குற்றங்கள் நடக்குது? ஏன் இன்னும் சிறை கைதிகள் இருக்காங்க? ஏன் இன்னும் சிறார்கள் குற்றவாளிகளாக மாற்றப்படுகிறார்கள்? ஏன் இன்னும் போக்சோ சட்டம் நடைமுறையில் உள்ளது? அறிவுதான் வாழ்க்கைக்கு உதவுது அப்படின்னா இத்தனை குற்றங்கள் நடந்திருக்க கூடாது இல்லையா? டிசைன் டிசைனா கிரைம் பண்றாங்க, வித்தியாச வித்தியாசமா யோசிக்கிறாங்க, அவ்வளோ பிரில்லியன்ஸ் பிரில்லியண்டா பிளான் போடுறாங்க குற்றங்களை மறைக்கிறதுக்கு, கிரைமை மறைக்கிறதுக்கு. போலீஸ்னாலேயே கண்டுபிடிக்க முடியல, திணறாங்க, ஐயோ எப்படிடா இந்த குற்றத்தை பண்ணா அப்படின்னு திணறாங்க. அந்த அளவுக்கு பிரில்லியண்டா இருக்காங்க கிரைம் பண்ற ஒவ்வொருத்தரும். எல்லோருமே படித்தவர்கள் தானே, எல்லோருமே அறிவுள்ளவர்கள் தானே, இவர்கள் எல்லோருமே அறிவு திருடர்கள் தானே. சற்று சிந்தியுங்கள் நடுவர் அவர்களே. நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கும் அறிவினால் ஒரு பயனும் அல்ல, பண்பு மட்டுமே உங்களை வாழ்வின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். கடைசியா கடைசியா முடிக்க போறோம். எதிர்த்தரப்பு வந்து பயங்கர பாயிண்ட்ஸோட எழுதிட்டே இருக்காங்க, நிறைய எடுத்திருப்பாங்க போல. வெட்டி பேசுறதுக்கு மறிச்சு பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்ப வருவாங்க அடுத்தது. நம்ம இப்ப முடிக்க போறோம். நம்ம கல்லூரியில இருந்து டிகிரி முடிச்சுட்டு வெளி உலக வாழ்க்கையை ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு சின்ன செய்தி, ஒரு சிறிய செய்தி தான். உங்க வாழ்க்கையில வந்து வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அது ஆஸ் யூஷுவல் எல்லார் லைஃப்லயும் நடக்கிறது தான். தோல்வி வரும்போதெல்லாம் போராட்ட குணம் தான் உங்களை கை தூக்கி விடும். நம்ம தளபதி விஜய் அவர்களை பத்தி ஏதோ பாட்டு பாடியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அவர் அது மட்டுமாங்க சொல்லியிருக்காரு. தளபதி விஜய் இன்னும் வேற ஒரு பாட்டு பாடியிருக்காரு தெரியுமா? அது என்ன பாட்டுது? ஜாலியோ ஜிம்கானா தெரியுமா? அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தா அட பீஸ்ட் நீ தாண்டா, புலம்புறவன் தமாசு எதுக்கு நின்னா நீ மாசு, மனசில் ஒண்ணு நினைச்சா அதை நடத்தணும் நண்பா. சோ இந்த பாட்டுல சொல்லியிருக்கிற மாதிரியே உங்கள் போராடுகின்ற பண்பால் வாழ்க்கையில் முன்னேறுங்கள் தோழிகளே. நமது நடுவர் அவர்கள் மிகவும் அன்பானவர், மிகவும் பண்பானவர். அதனால வாழ்வின் வெற்றிக்கு காரணம் பண்புதான் அப்படின்னு தீர்ப்பளிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பண்பை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காங்க, பாடலெல்லாம் பாடியிருக்காங்க. குறிப்பாக அர்ப்பணிப்பு.